வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. எல்லையம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி செங்குன்றம் அடுத்த பம்மத்துக்குளம் ஊராட்சி எல்லையம்மன்பேட்டை லட்சுமிபதி ரெட்டியார் மாந்தோப்பில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி எல்லையம்மன் நாகாத்தம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா ஆலய ஸ்தபாகர் சிவகாமி லட்சுமிபதி குடும்பத்தினர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் சங்கர நாராயணன், சத்யநாராயணன், சர்க்குர நாராயணன், லட்சுமி நாராயணன், மகேஷ்குமார், சத்யசீலன், ரமேஷ் பாபு, விஜயலட்சுமி, ஹேமமாலினி முன்னிலையில் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பல்வேறு வாசன திரவியங்களால் அபிஷேகம் செய்த பின்னர் ஆலய பூசாரி மாணிக்கம், மகாதேவன், ரமணி ஆகியோர் வர்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூழ்வார்த்தல் மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் சுற்றுவட்டார பக்தர்கள் பொங்கல் வைத்து அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் துளசிங்கம், தங்கவேல் நாயக்கர், லக்ஷ்மிபதி, சரவணன், முருகேசன், ரமேஷ், சங்கர், குணா, மோகன்ராஜ், பிரபாகரன், தமிழ் ஹரிநாதன், ராதாகிருஷ்ணன், நந்தகுமார், சம்பத், தீனா, கோபி, சத்யநாராயணன், சத்யசீலன், மகேஷ் பாபு, ஸ்ரீதர், சம்பத், ஹரிணி, சாய் ஹரிஷ், திவாகர், கங்கே, பிரியங்கா, தேவமித்ரா, சுரேந்தர், கீர்த்திவாசன், சிருஷ்டி, தமிழ், தமிழ் உமாபதி, கிரீஷ் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். முடிவில் ஆலய சார்பில் பக்தர்களுக்கு மங்கள பொருட்களை பிரசாதமாக வழங்கப்பட்டது.
Yeah.